கடந்த முறை திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் எழுபத்தி இரண்டு சதவீதம் வாக்குகள் பதிவான நிலையில் இந்த ஆண்டு எட்டு சதவீதம் குறைந்து அறுபத்தி நான்கு சதவீதம் மட்டுமே வாக்குகள் பதிவாகியுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், கடந்த தேர்தலை விட தற்பொழுது வாக்கு சதவீதம் எட்டு சதவீதம் அளவிற்கு குறைந்திருக்கிறது என்றால் என்ன காரணம்? முக்கிய காரணமாக என்ன பார்க்கப்படுகிறது? விரிவா.
நிஷ்மா சண்முகவேல், தமிழகம் முழுவதும் நேற்று மக்களவை தேர்தல் என்பது நடைபெற்ற நிலையில தற்போது திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி என்பது ஒரு மிகப்பெரிய விஷயமாக உள்ளது. திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி மூன்று பேர் தங்கள் வாக்காளர்களாக உள்ளார்கள். கடந்த முறை என்பது எழுபத்தி ரெண்டு சதவீதமாக இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றது. இந்த வாக்குப்பதிவு என்பது தற்போது அறுபத்தி நாலு சதவீதமாக குறைந்துள்ளது. அதற்கு காரணம் முக்கியமான காரணமாக நேற்று வந்து கொளுத்தும் வெயில் வந்து மிக அதிகமாக இருந்ததன் காரணமாகவும் ஒரு காரணமாக சொல்லலாம். ஆனால் மேலும் த கடந்த சில டிசம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு என்பது மிக அதிகமாக காணப்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கின் போது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்பது நெல்லை மாவட்ட மக்கள் வந்து பாதிக்கப்பட்டார்கள். இந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கள் அனைவருமே நேரடியாக தங்களுக்கு தேவையான ஒவ்வொரு பகுதியிலும் வந்து எழுபதனாயிரம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் என்பது ஒரு மிகப்பெரிய வீடுகளில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அந்த பாதிப்பின் போது யாருமே நேரடியாக வந்து தங்களுக்கு தேவையான தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்த மக்களுக்கு தமிழக அரசோ அல்லது மாவட்ட நிர்வாகமோ அவர்களுக்கான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதுதான் அவங்களோட கோரிக்கையாக உள்ளது. மேலும் கடந்த பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழக திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் வந்து ஞான திரவியம் என்பது எம்பியாக இருந்தால் இவர் ஐந்து ஆண்டுகளில் பெரிய அளவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்தவித ஒரு பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அந்த பணிகள் எதுவுமே மேற்கொள்ளப்படாத காரணத்தினால் காரணமாகவும் மேலும் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்படாத காரணத்தினால இந்த வாக்கு சதவீதம் என்பது குறைந்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் வந்து ஆயிரம் ரூபாய் என அது மிகப்பெரிய பாதிப்பு என்பது ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு என்னவென்றால் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்த போதிலும் அது திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு பெரும்பாலான கிராமப்புற பகுதி மக்களுக்கு இன்னும் கிடைக்க முடியாத சூழ்நிலையாக தான் இருக்கிறது. ஏனென்றால் தினந்தோறும் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் ஒரு நாளைக்கு திங்கட்கிழமை தோறும் மனுநீதி நாளிலே பல்வேறு கிராமங்களில் இருந்து கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் தங்களுடைய நாள்தோறும் வந்து தங்களுடைய மனுக்களை வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள். இதனால் கூட தன்னுடைய மனுநீதி நாளில் வந்து நெல்லை மாவட்ட ஆட்சித் தலைவர் கூட நேரடியாக இங்கு வரக்கூடிய மக்கள்களை வந்து அவரிடம் மனு மனுவை பெற்றுக்கொள்ளாமல் நேரடியாக அவர்கள் வந்து ஆர்டிஓ கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நேரடியாக கொண்டு செல்வதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக அங்கே அந்த பகுதியில் நேரடியாக சென்று கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்து வருகிறார்கள். இது போன்ற தொடர்ந்து இந்த பகுதியோட நெல்லை மாவட்ட மக்களின் மிக ஒரு பெரிய இன்னலுக்கு ஆளாகியுள்ளது. குறிப்பாக உள்ளாட்சி பிரதிநிதிகள் வந்து தங்களுடைய மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கக்கூடியது அந்த அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து கொடுக்கப்படாதன் காரணமாகவும், மேலும் சொத்து வரி மற்றும் மின்சார கட்டணம் மிக கடுமையாக உயர்ந்துள்ளதன் காரணமாக தான் பொதுமக்கள் மத்தியில் ஏன் நாம் நேரடியாக சென்று வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என்பது நெல்லை மாவட்ட மக்கள் குறிப்பாக எழுந்துள்ளது. தொடர்ந்து தங்களுடைய கோரிக்கை என்பது பலமுறை அவர்கள் வைத்துள்ளார்கள். ஏன்னா அரசுக்கு இது போன்ற வந்து பல்வேறு இன்னலுக்கு ஆளான நிலையில தங்களுடைய கோரிக்கை என்பது வைத்த பிறகும் இந்த கோரிக்கைகள் அனைத்துமே இதுவரை கண்டும் காணாமல் இருப்பதன் காரணமாக தான் நெல்லை பாராளுமன்ற தொகுதியில வாக்கு சதவீதம் என்பது மிக அதிகமாக குறைந்துள்ளது. குறிப்பாக நூறு சதவீதம் வாக்குப்பதிவை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது மாவட்ட நிர்வாகமும் தமிழக தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருந்தார்கள். குறிப்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் நின்று கல்லூரி மாணவிகளை கொண்டு பேரணி என்பது நடத்தப்பட்டிருந்தது. பல அந்த வண்ண வண்ண கோலங்கள் வரைந்தும் குறிப்பாக திருநெல்வேலி சந்திப்பு உள்ள பேருந்து நிலையத்தில் பல்வேறு விழிப்புணர்ச்சிகளை ஏற்படுத்தினாலும் கூட பொதுமக்கள் மத்தியில் வாக்களிப்பது என்பது நாள்தோறும் குறைந்து கொண்டே வருகிறது. இந்த குறைவுக்கான காரணம் தான் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் வெறும் அறுபத்தி நாலு சதவீதம் மட்டுமே இந்த பதிவாகி உள்ளது என்பது தெரிய வருகிறது. சண்முகவேல்.
களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.